வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
அதே தான்
ஒரு ஒரு கிலோ பத்தாது அப்படின்னு
வேணும்டாப்பா. அப்புறம்னா கூட கம்மி ரேட், இவ்வளோ கம்மியாக கூட கொடுக்கலாம்.
இதுவே கம்மி வராது. இதுதான் வரைக்கும் கம்மி.
பத்து தான், பத்தே மீடியம் தான்.
இது
இல்லை, இப்போ சொல்லலை. நான் நான் வந்து அந்த பீரோ எடுத்துட்டு நெக்ஸ்ட்
மகா எல்லாம் கூலி தான் அதிகம். மரம் எடுக்குது, அதெல்லாம் செய்ய கூலி தான்.
என்கிட்ட மட்டும்தான் இந்த பீரோ பத்தாயிரம். நீ எது டாலிங் கேளுங்க, இந்த ஃபோட்டோ பிடிச்சிக்கோ. எது டாலிங் கேளு, இருபத்தஞ்சாயிரம் சொல்லுவாங்க. இதே பீரோ தான், இது எதுக்கு வித்தியாசமே இருக்காது.
சரி, அட்ரஸ்லாம் இருக்குது.
நான் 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 எங்கே வாங்குறேன்? டாடி அங்கே தான் வாங்குறாங்க.
ஒரே நிமிஷம் இருங்க, நான் வரேன்.
டாடிங்க எங்கே இருந்தாலும் அங்கே தான் வாங்குறாங்க. அவன் இருபத்தஞ்சாயிரம் விற்கிறான். நான் பத்தாயிரம் விற்கிறேன். ஒரு
ம்
ஓகேவா?
நூறு இரநூறு கொடுத்துருவேன்.
இருக்கா இருக்கா?
வெயிட்டாக தான், வெயிட்டாக தான் இருக்கு.
அவன் இருபத்தஞ்சாயிரம் சொல்லிட்டு இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு
ம்.
ஓகேவா?
பில்லு போட்டு கொடுத்துருவான்.
ஆ.
ஆயிரம் ரூபாய் இது ஆயிரம் ரூபாய்
நல்லா இருக்கு.
ஆயிரம் ரூபாய் வந்து வாடகை எடுத்துப்பான், இருபத்தாயிரம் எடுத்துப்பான். பதினாலாயிரம் அவன் லாபம் வச்சு அவன் வச்சுப்பான்.
என்ன கேஜி?
ம்.
இருபது இருபது ஆ கேஜி பரவாயில்லை.
லகுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு கிலோ தகுதி வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ
பதினெட்டுல ரொம்ப கிணமா
பதினெட்டுலாம் ஒன்றா இன்னும் கொஞ்சம் இருக்கணும்.
கூட கிணமா இருக்காங்க.
ஆமாம், பழத்து பதினாலு கட்டில் தான் போகிறது.
என்ன சேல்ஸ் பண்ணுறேன் தாங்க.
ஆனால் கட்டில் ஒரு பத்து ரூபாய் சிங்கிள் ஒன்றும் ஆகும்.
எதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் உங்ககிட்ட.
ஆனால் கொஞ்சம் படுகிறது
இதுவும் அதே மூணு டோர் தான்.
கட்டு
ஆனா இது வந்து பிளைவுட்.
கட்டு ஏழாயிரம், டபுள் கட்டு ஏழாயிரம் ஆகும்.
ம்.
எது எடுக்கலாம்னு சொல்லுங்க.
சிங்கிள் கட்டுனா ஒரு அஞ்சாயிரம் ஆகும்.
அதுதான் பிடிச்சி போச்சு உங்களுக்கு.
ஆ
ம்,
சிங்கிள் கட்டு.
கட்டு கட்டு ஏழாயிரம் வருதான் கேஜி அதிகமாக.
இந்த மரக்கட்டில் பார்க்குறீங்களா?
ஏழாயிரம்
பத்தாயிரம் ஆகும்.
இப்போவா?
ஏழாயிரம் கட்டில்.
இது பத்தாயிரம் ஆகுதுண்ணா.
எடுக்கணும்னா எடுத்துக்கலாம்.
இது எவ்வளோ ரேட் வந்து?
மரக்கட்டில் பத்தாயிரம்.
பத்தாயிரம். இது செட் ஆகலையா?
நாலு ஆமாம், செட்டப்படி வந்தோம்.
இந்தாங்க.
இது ஃபிட்டிங்கே பண்ண இல்லை, கீழே போட்டு போட்டு டைட் பண்ண முடியாது.
பை தூக்கின்னு போவாங்க. கீ வச்சு போ போ போ.
போட்டு ஆனால் இது ஒரு வீடு பார்க்குறேன் போட்டு கட்டி இவ்வளோ
ஆமாம், கரெக்டாக உட்கார வச்சு நெக்ஸ்ட் நேக்கில் நாங்கள் ஃபிட்டிங் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். அதாவது நேக்கில் தண்ணி தெரியாம மாட்டினே போகிறோன்னா அந்த
உடனே அவ்வளோ யூஸ் பண்ண பண்ண அப்படியே இதுவாயிடுச்சு.
அதான் நான் போல்ட் வந்து கரெக்டான டைட்டில் வச்சு தான் கரெக்டாக நிற்கும். கொஞ்சம் டேமேஜ் ஆச்சு, அதுக்கு ஏற்ற மாதிரி ஜூஸ் ஆகும்.
இந்த கலர் எடுத்துக்கலாம்.
ஆ, அது வாங்கிக்கலாம், செட்டாக வாங்கிக்கலாம்.
பெட்டோட வாங்க.
ஆமாம்,
பெட்டு வாங்கினா இதுக்கான பெட்டு வந்து ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது.
நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி அம்மா இப்போதைக்கு நம்ம செட்டாக வாங்கிக்கலாம்.
ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம் ரூபாய் ஸ்டார்டிங்கு. ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு, அப்புறம்
அந்த பெட்லாம் வேணாம்ண்ணா,
இல்லை, அந்த அதான் சொல்ல, ரெண்டாயிரத்துல ஸ்டார்டிங் பெட்டு நாலாயிரம் ரூபான்றது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நாலாயிரம்.
வாங்கிக்கலாம். இந்த இது எவ்வளோ வருதுண்ணா?
இல்லை, ரெண்டாயிரம் ரூபாய் வந்து பஞ்சு பெட்டு, நாலாயிரம் ரூபாய் ஃபோம் பெட்டு.
ஆ ஆ
ஃபோம் நாலாயிரம் ரூபாய் தான். பஞ்சு பெட்டு ரெண்டு குவாலிட்டி இருக்குது. ரெண்டு
ஹோட்டலெல்லாம் புஷ் புஷ்னு இது அதெல்லாம் இருக்கு.
அதான் ஒரு பாஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் இருபதாயிரம் வச்சா அந்த மாதிரி பெட்டு கிடைக்கும்.
புஷ்னு ரேட் அதிகமாக தான்.
இருபதாயிரம் ரூபாய் அந்த பெட்டு.
இது எவ்வளோ கட்டில?
இது ப பதிமூணாயிரம் வருங்க.
இந்த மாதிரி பார்த்துக்கலாம், வாங்க போகணும்.
அஞ்சு காரு இது, அஞ்சு காரு, அது நாலு காரு.
இது சின்னது,
ஆ ஆ
அது ரெண்டு நாள் படுக்குது, மூணு நாள் படுக்குது.
இது பெருசு. ஆமா,
பதிமூணா போட்டு
எப்பா எல்லாமே நீ வாங்கிட்டு இருப்போம். இது இப்போதைக்கு ஒன்று இறக்கலாம்.
ம்
நெக்ஸ்ட் கண்டிப்பாக அதுக்கு நம்ம ரூம் போட்டோம்னா அது இறக்கலாம்.
சரி, ஒரு மாதம் ரெண்டு மாதம் வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கிடலாம்.
எல்லாமே இருக்குதான். வாங்க.
இது இது கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது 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 இல்லை, அது மாட்டுது.
இல்லை, அதுதான் அந்த சாவி, அந்த சாவி.
இதே வேறவா? ஓகே, சீக்கிரம். எண்பத்தி மூணு ஒரு நாற்பத்தி ஏழு கீழே பத்து நம்பர் சாவி நம்பர் பார்த்து லாக் பண்ணிக்கோங்க. இந்த பட்டை சாவி வந்து மெயின் டோர்.
ம்
வச்சு
ஆ பதினாலாயிரம் அப்போ சொன்னாங்க. பதினாலு அப்புறம் ரெண்டு எடுத்துட்டு எடுக்கிறது தான் அப்படின்னு. அது இப்போதான் நிறைவேறி இருக்கு. ஆள் வச்சுருக்குன்னா ரெண்டு கலர் தான் மெயினா, ப்ளூவும் பிங்க்கும். ரெட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ ரேர் கலரா, சொன்னாதான் சேஞ்ச் பண்ணுவாங்க. அதனால நான் பிங்கே செலெக்ஷன் பண்ணிட்டேன்.
அது சொல்லிட்டு முடிச்சு கொடுங்க.
என்னக்கா கேட்ட?
மாதிரி
கிஃப்ட் சேரா? கிஃப்ட்.
அவங்க கேட்டாங்க காடிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம்.